அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தரக்கூடிய, இன்னும் நம்மினுடைய கஷ்டங்கள் கவலைகள் அனைத்தையும் நீக்கி நமக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு இன்பத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த சக்தி வாய்ந்த சலவாத்தை பற்றி தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, இந்த ஒரு சலவாத் என்பது எந்த அளவிற்கு ஒரு சக்தி வாய்ந்தது என்றால், நம்முடைய தேவைகள், நாம் என்ன தேவைகள் அல்லாஹ்விடத்தில் கேட்பதாக இருந்தாலும் அந்த தேவைகள் நாம் கேட்ட உடனேயே நமக்கு நிறைவேற்றி தரப்படும். அது எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் சரி, நாம் எந்த ஒரு பொருளை ஆசைப்பட்டு கேட்டாலும், எந்த ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டு கேட்டாலும், நாம் இந்த ஒரு சலவாத்தை ஓதிட்டு கேட்டோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அந்த ஒரு தேவை நமக்கு நிறைவேற்றி தரப்படுகின்றது. இன்னும் நம்ம ஏதாவது ஒரு வேலை செய்ய போகிறோம், ஏதாவது ஒரு நல்ல காரியம் தொடங்க போகிறோம் அப்படின்றப்ப இந்த ஒரு செலவாத்தை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் கேட்டுட்டு நாம் தொடங்கணும் அப்படின்னா அந்த காரியங்கள்ல அல்லாஹ் தாலா நாம் நினைத்த வெற்றியை ஏற்படுத்தி தருவான். அது மட்டும் இல்லாமல் எக்ஸாம் எழுத போகிறோம், அந்த எக்ஸாமில் நம்ம பாஸ் ஆயிடணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் எழுதவே போவோம். அப்படி எழுத போகிறோம், இது ஒரு நல்ல காரியம், இந்த காரியத்தில் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு நீங்கள் எவ்வளோ தான் படிச்சிருந்தாலும் அல்லாஹினுடைய கருணை இருந்தால் தான் எதாக இருந்தாலுமே நடக்கும். அல்லாஹினுடைய நாட்டம் என்ன இருக்கோ அதுதான் எதாக இருந்தாலும் நடக்கும். அப்படி அல்லாஹ் நாடியதை விட அல்லாஹ் என்ன விதியில் எழுதியிருக்கானோ அதையே மாற்றக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த சலவாத். இந்த சலவாத்தை ஓதி உங்களினுடைய தேவைகளை அல்லாஹ் இடத்துல கேளுங்க. நிச்சயமாக அது எவ்வளவு பெரிய தேவையாக இருந்தாலும், நீங்கள் எதை ஆசைப்படக்கூடியவர்களாக இருந்தாலும் இந்த ஒரு சலவாத்தை ஓதுனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நிறைவேற்றி தரப்படும். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சஹாபாக்கள் அவர்களுடைய தேவைகள் நிறைவேறுவதற்கு அதிக அதிகமாக ஓதிய ஒரு சக்தி வாய்ந்த சலவாத். அந்த சலவாத் என்ன அப்படின்னா சலவாத்தே ஃபரஹ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சலவாத்தே ஃபரஹ் சஹாபாக்களுக்கு எப்பப்பெல்லாம் தேவை ஏற்படுதோ, எப்பப்பெல்லாம் ஏதாவது சிரமங்கள் கஷ்டங்கள் ஏற்படுதோ அப்போதெல்லாம் இந்த சலவாத்தே ஃபரஹ் அவர்களுக்கு தோள் கொடுத்துருக்கு, அவர்களுக்குனுடைய அந்த வாழ்க்கையை அந்த நேரத்தில் மாற்றி கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த அந்த ஒரு சலவாத்தே ஃபரஹ் என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், அல்லாஹும்ம சல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் அல்லதி மலஅத கல்பஹு மின் ஜலாலிக வ ஐனுஹு மின் ஜமாலிக ஃபஸ்பஹ ஃபரஹன் முஅய்யதன் மன்சூரன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வஸல்லிமன் தஸ்லீமன் கசீரா. திரும்பவும் சொல்கிறேன், அல்லாஹும்ம சல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் அல்லதி மலஅத்த கல்பஹு மின் ஜலாலிக வ ஐனுஹு மின் ஜமாலிக ஃபஸ்பஹு ஃபரஹன் முஅய்யதன் மன்சூரன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லமன் தஸ்லீமன் கசீரா என்ற இந்த ஒரு செலவாத்தை ஓதி நீங்கள் என்ன தேவைகளை நாடி இருந்தீங்களோ, என்ன தேவை நிறைவேற வேண்டும் என்று ஆசைப்பட்டீங்களோ அதை அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. நிச்சயமாக நீங்கள் கேட்ட நிமிடமே உங்களுக்கு பதில் கிடைக்கும். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.